கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த புவனகிரி தொகுதிக்குட்பட்ட பெருந்துறை கிராமத்தில் தொடர் மழையின் காரணமாக அக்கிராம விவசாய விளைநிலத்தில் மழை நீரானது சூழ்ந்து கடல் போல காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக 50 ஏக்கருக்கும் மேற்பட்ட மணிலா பயிர் நீரில் மூழ்கி சேதம் அடைந்துள்ளது. மேலும் அப்பகுதியில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்களும் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். அப்பகுதி விவசாய நிலங்களில் தேங்கி நிற்கும் மழை நீரை அகற்ற உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழைநீர் செல்வதற்கான வடிநீர் கால்வாய் அமைத்து தர வேண்டுமென அக்கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
கடலூர் மாவட்டங்க, விருதாசலம் தாலுக்கா பெருந்துறை கிராமத்துலேங்க பாருங்க, வடிகால் கட்டி நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோங்க. ஒரு 50-60 ஏக்கர் கிட்டங்க நிலக்கடலை போட்டோங்க. ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு போச்சுங்க. இதுக்கு உண்டான நிவாரணங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணுங்க. நிரந்தர வடிகால் வந்து கொடுத்தாகணுங்க. இது பாருங்க, விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு பாருங்க, எத்தனை பேர் நிற்கிறோம் பாருங்க. எம்மா தண்ணி நிற்கிது பாருங்க, முட்டி வரைக்கும் தண்ணி நிற்கிதுங்க. நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துங்க. இதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாதுங்க. பயிர் ஃபுல்லாக பாதிச்சு போச்சுங்க. இதுக்கு உண்டான பாதிப்பு நிவாரணங்கள் எங்களுக்கு வந்து கொடுத்தாகணுங்க. நிரந்தர வடிகால் வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணுங்க. இது ஐயா தான் முடிவு எடுக்கணுங்க.